உதகை அருகே மட்டக்கண்டி கிராமத்தில் நடைபெற்ற திருமணத்தின் போது தாலி கட்டும் நேரத்தில் காதலன் வந்து தன்னை அழைத்துச் செல்வதாக கூறி மணப்பெண் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மட்டக்கண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆனந்த். இவருக்கும் துனேரி என்னும் கிராமத்தைச் சேர்ந்த பிரியதர்ஷினி என்ற பெண்ணுக்கும் திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி மஞ்சூர் அருகே உள்ள மட்டக்கண்டி கிராமத்தில் மணமகன் இல்லத்தில் திருமணம் நடைபெற நிச்சயிக்கப்பட்டு திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றது. இரு வீட்டார் மட்டும் கலந்து கொண்டு எளிமையாக திருமணம் நடைபெற இருந்தது. பெண் வீட்டார் மற்றும் மணமகன் வீட்டார் ஒன்று கூடி மணமகன் ஆனந்த் மணப்பெண் பிரியதர்ஷினிக்கு தாலி கட்டும் நேரத்தில் மணப்பெண் திடீரென ஒரு மணி நேரம் அனைவரும் காத்திருங்கள், என் காதலன் வந்து கொண்டிருக்கிறான் என்று கூறியது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. தொடர்ந்து மணப்பெண் என் காதலன் பார்த்திபன் வந்து தம்மை அழைத்துச் செல்வதாக கூறி மணமேடையிலிருந்து எழுந்தாள். அங்கு கூடியிருந்த பெரியோர்கள் எவ்வளவு அறிவுரை கூறியும் மணப்பெண் கேட்காததால் அந்த திருமணம் நிறுத்தப்பட்டது. மணமகள் பிரியதர்ஷினி chennai யில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த போது அங்கு பார்த்திபன் என்பவரை காதலித்தது தெரிய வந்துள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ಪಾರ್ಥಿವನ್ ಬನ್ನ ಅಂದೆ. ಇಲ್ಲ, ಪಾರ್ಥಿವನ್ ಬನ್ನ ಇಲ್ಲ, ಹೆಂಗಡ ಮದುವೆ ಮಾಡೋದು ಮುಡಿಯ ಇಲ್ಲ. ಅವಕ್ಕೆ ಬಂದು ಎತ್ತಗೈತ ಇದು ಮಾಡ್ತಾರೆ. ಪಾರ್ಥಿವನ್ ಬರ್ಲಿ, 1 ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ.
ಏಕ?
1 ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ, ಇಲ್ಲ ಅವಸರ ಪಟ್ಟು ತಾಲಿ ಕಟ್ಟೋದಿಲ್ಲ. ಪಾರ್ಥಿವನ್ ಬಂದಾರ ಮದುವೆ ಮಾಡೋದು. ಸಿ ವೇಟ್ ಮಾಡೋ, ವೇಟ್ ಮಾಡ್ದಲ್ಲಿ ವೇಟ್ ಮಾಡಿ ಒಂದವರು ತಾಲಿ ಪಟ್ಟು ಅವಸರ ಪಟ್ಟು ತಾಲಿ ಕಟ್ಟೋದಿಲ್ಲ.
ಪಾರ್ಥಿವನು ಅವನ ದಾರ ಮದುವೆ ಮಾಡೋದು.
ಯಾರ್ತೀಯ?
ಇಲ್ಲಪ್ಪ, ಪಾರ್ಥಿವನ್ ಮನ್ನಪ್ಪ ಮದುವೆ ಮಾಡೋದಕ್ಕ.
ಎಲ್ಲಿಗ?
அவங்க எங்கட ಮದುವೆ ಮಾಡ್ತಾ ಕುಣವೈತೆ ಹೆಂಗ ಒಳೋದ್ ಮಾಡಿದ್ರ ಅದಕ್ಕೈತ ಅವಕ್ಕ ಬಿಡ್ತಿದ್ದಾರೆ. ನಾ ಈ ತರ ಮದುವೆ ಮಾಡ ಮಚ್ಚ ಬೇರೆದಾಲ್ ಪಲ್ಲಿ ಬಂದ್ರೆ ಎನ್ ಮೇಲೆ ವೇಟ್ ಮಾಡು, ಒಂದ್ ವಾರ ವೇಟ್ ಮಾಡೋರು. ಪಾರ್ಥಿವನ್ ಬಂದಾರೆ.
ಏಕ?
ಇಲ್ಲ, ನಾ ಒಂದು ಆಗ ಬರ್ಲಿ 1 ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ.
ಒಂದು ಆಗ.
ಆಫೀಸ್ನ ವರ್ಕ್ ಮಾಡೋ ಮ್ಯಾನೇಜರು 1 ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ.
ನೀ ಮೊದಲು ಹೇಗುತ್ತ ಬೇಕಾ?
ಮೊದಲೇ ಹೇಗೋದಕ್ಕ, ಮೊದಲೇ ಹೇಗೋದಕ್ಕೆ ಟೈಮ್ ಬಂತ ಹೇಗೋದ್ ಮಾಡ್ತಾರೆ. ಏನೋ ಏನ ಒಂದ್ ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ.
ಏ ಆನಂದ್,
ಏನೋ ಒಂದ್ ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ, ಒಂದ್ ಅವರ್ ವೇಟ್ ಮಾಡೋ.
ಆನಂದ್ ಎಲ್ಲೋ, ಆನಂದ್ ಎಲ್ಲೋ.